Hi friends, Pandian store episode ரிவ்யூவில் என்ன நடக்குதுன்னு பார்க்கலாம் வாங்க. சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, மறக்காமல் பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. நம்ம சரவணன் வந்து மயிலுக்கு கால் பண்ணி, ஹலோ, எதுக்காக கால் பண்ண மயில் அப்படின்னு சொல்லி கேட்க, மாமா என் மேலே இருக்கிற கோவம் உங்களுக்கு தீரலன்னு எனக்கு நல்லாவே தெரியும். நான் பொய் சொன்னது ரொம்ப ரொம்ப தப்பு தான் மாமா. என்ன இந்த ஒரு டைம் மட்டும் மன்னிச்சு என் கூட பேசுங்க மாமா. நீங்கள் பேசாமல் இருந்தால் எனக்கு என்னவோ ஒரு மாதிரி இருக்குது. இங்கே நான் கோவிலுக்கு வந்திருக்கேன், ஆனால் சாமி கும்பிட கூட நான் போக கிடையாது. அத்தையும் ராஜி மீனா 3 பேர் மட்டும்தான் போயிருக்காங்க. நீங்கள் என் கூட பேசாமல் இருக்கிறது எனக்கு என்னமோ மாதிரி இருக்குது மாமா. என்னால் சத்தியமாக இதெல்லாம் தாங்கிக்கவே முடியல. நான் பண்ணது ரொம்ப ரொம்ப தப்பு தான் மாமா, என்னை மன்னிச்சிடுங்க மாமா. அந்த சர்டிஃபிகேட் வந்ததுமே நான் வேறு வேலைக்கு தான் போக போகிறேன். டெம்பரரியாக தான் மாமா அந்த வேலையை செஞ்சுக்கிட்டு இருக்கேன். சாரி மாமா, உங்களை நான் அவமானப்படுத்திட்டேன்ல. உங்கள் ஃப்ரெண்டு முன்னாடி நீங்கள் ரொம்பவே கூனி குறுகி நின்றுருப்பீங்க. மன்னிச்சிடுங்க மாமா, சாரி மாமா, நான் பண்ணதுக்கு ரொம்ப ரொம்ப சாரி மாமா. என் கூட மட்டும் பேசுங்க மாமா, பேசாமல் மட்டும் இருக்காதீங்க மாமா அப்படின்னு சொல்லிட்டு இங்கே மயில் வந்து கெஞ்சுறாங்க. இங்கே நம்ம சரவணன் இருந்துட்டு, சரி சரி, எனக்கு எதுக்காக கால் பண்ண அப்படின்னு சொல்லி கேட்க, என்னங்க மாமா நீங்கள் இப்படி பேசுகிறீங்க? நீங்கள் என் கூட பேசாமல் இருக்கிறது என்னால் தாங்க முடியல. உங்கள் கூட பேசாமலும் என்னால் இருக்க முடியல, அதனால தான் கால் பண்ணேன் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. சரி சரி, இந்த பொய் மட்டும்தான் சொல்லியிருக்கியா, இல்லை வேறு ஏதாவது பொய்யும் இருக்கா? அப்படி இருந்தால் இப்போவே சொல்லிவிடு அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இங்கே நம்ம மயில் வந்து மனசுக்குள்ளேயே நினைக்கிறாங்க, நிறைய பொய் இருக்குது மாமா, ஆனால் இப்போ அதெல்லாம் சொன்னேன்னா என் கூட பேசாமல் மட்டும் இல்லை, ஒரேடியாக அந்த வீட்டை விட்டு என்னை வெளியே அனுப்பிடுவீங்க. அதுக்கப்புறம் உங்களை விட்டு பிரிஞ்சு என்னால் சத்தியமாக இருக்கவே முடியாது மாமா. இது இந்த பொய்யிலிருந்து இந்த பிரச்சனையிலேருந்து நான் எப்போ தான் மீண்டு வருவேன்னு தெரியல மாமா. அந்த விஷயமெல்லாம் தெரிஞ்சிச்சுன்னா அவ்வளோதான், நான் உங்கள் கூட ஒன்று சேர்ந்தே வாழ முடியாது. உங்களோட ஒரு வருஷம் பெரியவ, நான் 12ஆம் கிளாஸ் தான் படிச்சிருக்கனே, டிகிரியெல்லாம் எதுவும் படிக்கவும் படிக்கலை. அதே சமயம் எனக்கு போட்ட நகையில் பாதி நகை கவரிங் நகை. இந்த விஷயமெல்லாம் தெரிஞ்சிச்சுன்னா அவ்வளோதான் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம மயில் வந்து மனசுக்குள்ளே நினைக்கிறாங்க. என்ன மயில் கேட்டதுக்கு பதிலே காணோம், அப்போது வேறு ஏதாவது மறைச்சி வச்சிருக்கியா நீ, ஏதாவது ரகசியம் இருக்கா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. ஐயோ இல்லை மாமா, அப்படியெல்லாம் எந்த ரகசியமும் இல்லை மாமா, என்னை மன்னிச்சிட்டிங்கல்ல அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. நம்ம சரவணனுமே நினைக்கிறாங்க, இந்த சுகன்யா அத்தையை விட மயில் வந்து எவ்வளவோ பரவாயில்ல தான். இது வரைக்கும் நம்மக்கிட்ட எப்போவுமே அதாவது மரியாதையில் குறைவாக பேசுனதே கிடையாது.
இந்த வேலையை செய் அந்த வேலையை செய்ன்னு சொல்லிட்டு அதிகாரமாக சொன்னதும் கிடையாது, திட்டுனதும் கிடையாது. எப்போவுமே மயில் வந்து நம்மளை நல்லா தான் பார்த்துக்கிறா, என்னமோ இது ஒரு பொய் சொல்லிட்டா, அவளோட சுச்சுவேஷன் அப்படி, நம்ம பேசலாம் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே நம்ம சரவணன் வந்து மயில் கூட நல்ல மாதிரியாக பேசுகிறாங்க. இங்கே பாரு மயில், இதுக்கப்புறம் பொய்ன்ற வார்த்தைக்கு உங்ககிட்ட இடமே இருக்கக்கூடாது, பொய்யே பேசக்கூடாது சரியா அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. சரிங்க மாமா, இதுக்கப்புறம் உங்ககிட்ட நான் பொய்யே சொல்ல மாட்டேன். என் கூட நீங்கள் பேசுகிறீங்களா மாமா, நான் பண்ண தப்பை மன்னிச்சிட்டிங்களா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. சரி மயில், அதெல்லாம் விட்டுரு, எவ்வளோ சீக்கிரமாக நீ வேறு வேலைக்கு போக முடியுமோ அந்த அளவுக்கு நீ அந்த சீக்கிரமாக வேலைக்கு போயிடணும். சர்டிஃபிகேட் எல்லாமே ரெடி ஆயிருக்கா இல்லையான்னு சொல்லிட்டு விசாரிச்சு பாரு. அப்ளை பண்ணதோடு விட்டுட்டா அதுக்கப்புறம் அவங்க கண்டுக்கவே மாட்டாங்க, நம்ம தான் என்ன ஏதுன்னு சொல்லிட்டு பார்க்கணும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. சரிங்க மாமா சரிங்க, நான் கொஞ்ச நாள் வரைக்கும் தான் அந்த ஹோட்டலுக்கு போவேன் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இல்லை மயிலு, இதுக்கப்புறம் நீ ஹோட்டலுக்கு போக தேவையில்லை அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. என்ன மாமா, நான் வேலையை விட்டு நின்றுட்டேன் அப்படின்னா நான் ஹோட்டலில் வேலை பார்க்குற விஷயம் வீட்டில் உள்ளவங்களுக்கெல்லாம் தெரிஞ்சிரும்ல, அப்புறம் எப்படி மாமா நான் வேலையை விட்டு நிற்க முடியும்? நான் சமாளிச்சுக்கிறேன் மயிலு, நீ ஹோட்டலுக்கெல்லாம் வேலைக்கு போக தேவையில்ல. அந்த ஹோட்டலில் மாடு மாதிரி உழைக்கிற, இன்றைக்கி ஃபுல்லாக அங்கே வேலை செஞ்சுட்டு வந்து இங்கேயும் வீட்லேயும் செய்கிற, டயர்டாக இருக்க, நைட்டில் என் கூட ஒழுங்காக கூட நீ பேசுறதில்ல, அப்படியே கஷ்டத்துக்கு தூங்கிடுற, வேண்டாம் வேண்டாம், நீ அந்த வேலைக்கெல்லாம் போக வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் சரவணன் சொல்கிறாங்க. சரிங்க மாமா, நீங்கள் சொல்லிட்டீங்களே அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. சரி மயிலு, நீ நல்லபடியாக சாமி கும்பிட்டு பத்திரமா வாங்க அப்படின்னு சொல்லிட்டு ஃபோனை வச்சிடுறாங்க. இங்கே மயிலுக்கு ரொம்பவே பயமாக இருக்குது. ஏன்னா அந்த வேலைக்கு போக வேண்டாம்னு சொல்லிட்டாங்க. எப்படியும் சர்டிஃபிகேட்டு வந்துடணும், அது வந்ததுக்கப்புறமா ஏதாவது வேலைக்கு போகணும். ஐயோ கடவுளே, ஒரு பொய்யை மறைக்கிறதுக்கு ஒவ்வொரு பொய்யா எத்தனை பொய்யை அடுக்கிக்கிட்டு வர்றது. இந்த நான் படிக்கலைன்ற விஷயம் தெரிஞ்சாவே எல்லாரும் ரொம்ப கஷ்டப்படுவாங்க, ரொம்ப திட்டவும் செய்வாங்க. என்ன பண்ணுறதுனே தெரியல. எல்லாத்துக்கும் அந்த அம்மா தான் காரணம். அம்மா தான் இருக்கிற இல்லாத எல்லா பொய்யும் சொல்லி கல்யாணத்தை பண்ணி விட்டுட்டு அது பாட்டுக்கு ஜாலியாக வீட்டில் இருக்குது, இங்கே நான் தானே கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே நம்ம மயில் வந்து ரொம்பவே ஃபீல் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அப்போ தான் மீனாவும் ராஜியும் வராங்க. மீனா வந்ததுமே அவங்க முகத்தெல்லாம் அதாவது தொடச்சிக்கிறாங்க, ஒரு மாதிரி டல்லாக இருக்கும், அதனால் சிரித்த முகமாக வச்சுக்கிறாங்க. இங்கே மீனாவும் ராஜியும் வந்ததுமே வா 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 உட்காருங்க வாங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இங்கே ராஜி முகமே சரியில்லை. ஏன்னா நம்ம கோமதி வந்து சொல்லியிருப்பாங்க, ராஜியை வந்து நடன போட்டியில் கலந்துக்க கூடாது அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. அதனால் ரொம்பவே டல்லாக இருக்காங்க. இங்கே நம்ம மீனா கிட்ட சொல்கிறாங்க ராஜி, அக்கா என்னக்கா அத்தை எப்படியாவது ஓகே சொல்லுவாங்க, அவங்கள சமாதானம் செஞ்சு சமாளித்து எப்படியாச்சும் அந்த நடன போட்டியில் கலந்துக்கிட்டு நான் அந்த வண்டியை கிஃப்டாக வாங்கலான்னு சொல்லிட்டு நினச்சிக்கிட்டு இருந்தேன். ஆனால் அது நடக்காது போலவே. ஆனால் அக்கா நான் அந்த போட்டியில் கலந்துக்கணும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அதுக்கு என்ன என்ன பண்ண சொல்கிற? ஐயோயோ நான்லாம் இந்த விஷயத்தில் தலையிட மாட்டேன்ப்பா, அத்தை வேண்டான்னு சொல்லிட்டாங்க, அப்படி தான் அந்த விஷயத்த நீ அப்போவே விட்டுரு அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இங்கே நம்ம ராஜி இருந்துட்டு, என்னக்கா நீங்களே இப்படி சொன்னீங்களா எப்படி, எனக்கு உதவி செய்யுங்கக்கா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. என்ன ராஜி பேசிக்கிட்டு இருக்க, நம்ம வீட்டான நம்ம ஊர்லனா கூட பரவாயில்ல, ஏதோ பார்த்து செய்வேன். ஆனால் வெளியூர் வந்திருக்கோம், நம்ம தனியாலாம் அங்கே இங்கேன்னு போக முடியாது, ரொம்ப கஷ்டம் ராஜி. நீ வேணா அந்த நடன போட்டியில் கலந்துக்கிற முடிவை மட்டும் வேண்டான்னு சொல்லிட்டு விட்டுறேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. இங்கே நம்ம ராஜிக்கு மனசே வரல. எப்படியாவது போட்டியில் வின் பண்ணி அந்த பைக்கை பரிசாக வாங்கிட்டோம் அப்படின்னா நம்ம கதிருக்கு கிஃப்டாக கொடுத்துருலாமே, ஐயோ முடியாது போலவே, ஆனால் எப்படியாவது போட்டியில் கலந்துக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே நம்ம ராஜி வந்து ரொம்பவே யோசிச்சுட்ருக்காங்க என்ன பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு. அதுக்கப்புறம் இங்கே நம்ம மயில் இருந்துட்டு, என்ன ராஜி போட்டியில் கலந்துக்க போறியா? வேண்டாம் ராஜி, நமக்கு தெரியாத அறிமுகம் இல்லாத ஊருக்கு வந்திருக்கோம், இந்த இடத்துல ஒன்று கணக்கு ஒன்று ஆயிடுச்சுன்னா என்ன பண்ணுறது, வேண்டாம் வேண்டாம், போட்டியும் வேணாம் ஒன்றும் வேணாம், அத்தை சொல்கிற மாதிரி நம்ம வந்த வேலையை பார்த்துக்கிட்டு போயிடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே நம்ம மயிலுமே சொல்கிறாங்க. ஆனால் ராஜி முகமே வாடி போயிடுது. இங்கே நம்ம மீனா இருந்துட்டு, இங்கே பார் ராஜி, திரும்பவும் அத்தை கிட்ட கேட்டு பார்ப்போம், அத்தை ஓகே சொல்கிறாங்களான்னு பார்ப்போம் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இல்லைக்கா கண்டிப்பாக அத்தைலாம் ஓகே சொல்ல மாட்டாங்க அப்படின்னு சொல்லி சொல்ல, வேறு என்ன தான் பண்ணுறது, வேண்டாம் ராஜி விட்டுரு அப்படின்னு சொல்லிட்டு மீனாவும் மயிலும் எவ்வளவோ சொல்கிறாங்க. ஆனால் ராஜிக்கு அந்த போட்டியில் எப்படியாவது கலந்துக்கிட்டு பைக்கை ப்ரைஸாக வாங்கிடணும் அப்படின்னு சொல்லி நினைக்கிறாங்க. இங்கே மீனா கிட்டமே திரும்ப திரும்ப ஹெல்ப் கேட்டுக்கிட்டே இருக்காங்க. சரி ராஜி ஏதாவது பண்ண முடியுமான்னு பார்க்குறேன் இரு அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. இருந்தாலுமே இந்த விஷயம் வந்து ரொம்பவே கிரிட்டிக்கல் தான். இந்த விஷயத்த நாம் அத்தைக்கு தெரியாமல் பண்ணோம் அப்படின்னா ரொம்பவே மோசமாக போயிடும் நிலமை அப்படின்னு சொல்லிட்டு இங்கே மீனாவுமே சொல்கிறாங்க. அக்கா நீங்கள் மனசு வச்சிங்க அப்படின்னா கண்டிப்பாக நான் போட்டியில் கலந்துக்கிறதுக்கு நிறையவே வாய்ப்பு இருக்குது. ராஜி அத்தைக்கு தெரியாமல் அத்தையை மீறி எப்படின்னு எனக்கு சுத்தமாக புரியல, ஆனால் ஏதாவது வாய்ப்பு இருக்கான்னு பார்ப்போம் அவ்வளோதான் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இன்னொரு சைடு இங்கே நம்ம பழனி வந்து சோஃபா மேலே உட்காண்ட்ருக்காங்க. நம்ம சரவணனுமே கூட உட்காண்ட்ருக்காங்க. இங்கே பழனியை வந்து சுகன்யா எதுவுமே திட்டக்கூடாது அப்படின்றதுக்காகவே நம்ம சரவணன் வந்து வேலையை கூட விட்டுட்டு வந்து நம்ம பழனிக்காக உட்காண்ட்ருக்காங்க. பழனியோட வாழ்க்கை இப்படி ஆயிடுச்சே அப்படின்னு சொல்லிட்டு நம்ம சரவணன் வந்து ரொம்பவே ஃபீல் பண்ணுறாங்க. மாமாவுக்கு போயிட்டு இப்படி ஒரு ஒய்ஃபா, எதுக்காக சுகன்யா அத்தை இப்படியெல்லாம் மாமாவை சித்திரவதை பண்ணிக்கிட்டு இருக்காங்கன்னே தெரியல, பாவம் மாமா அப்படின்னு சொல்லிட்டு நினைக்கிறாங்க. அதுக்கப்புறம் நம்ம பழனி இருந்துட்டு, டே சரவணா, எனக்காக எதுக்குடா நீங்கள் வேலையெல்லாம் விட்டுப்புட்டு இங்கே உட்காண்ட்ருக்க? நான் சுகன்யா கிட்ட ரெண்டு கேள்வி கூட வாங்கிக்கிறேன், நீ போயிட்டு உன் வேலையை பாரு போடா அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இல்லை மாமா, நான் இருக்கேன், எனக்கு உங்களை விட வேலையாக முக்கியம். நீங்கள் எப்படி இருந்த ஆள், எவ்வளோ சந்தோஷமாக இருப்பீங்க. கல்யாணத்துக்கு அப்புறம் உங்களோட சந்தோஷமே இல்லாமல் போயிடுச்சு. உங்கள் முகத்தில் சிரிப்பை பார்த்தே ரொம்ப நாளாயிடுச்சு மாமா, நீங்கள் முன்ன போல் இல்லவே இல்லை அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. என்னடா பண்ணுறது சரவணா, எல்லாம் ஏன் தலையெழுத்து. கல்யாணம் பண்ணாமல் இருந்திருந்தா கூட உங்கள் கூட எல்லாம் சந்தோஷமாக இருந்திருப்பேன். சுகன்யாவுக்கு வசதியான வாழ்க்கையை எதிர்பார்க்குறா, ஆனால் அந்த வசதியான வாழ்க்கையை எதிர்பார்க்குறா தான், ஆனால் அங்கே எனக்கு சுத்தமாக மரியாதையே இல்லையடா, அப்புறம் எப்படின்னா அந்த வீட்டில் நான் இருக்கிறது அப்படின்னு சொல்லிட்டு இங்கே நம்ம பழனி வந்து சொல்ல, சரவணன் இருந்துட்டு, மாமா உங்களுக்கு என்ன தோணுதோ அதை செய்யுங்க மாமா, நீங்கள் கஷ்டப்பட்டுக்கிட்டு தான் உங்கள் அண்ணனுங்க வீட்டில் இருக்கணுன்றது அவசியமே இல்லை, நீங்கள் இதே வீட்டில் இருங்க, கண்டிப்பாக சுகன்யா அத்தைக்கு ஏதாவது ஒரு முடிவு கட்டலாம், இந்த பிரச்சனைக்கு ஒரு முடிவு கட்டி தான் ஆகணும், அம்மா வரட்டும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இங்கே நம்ம பழனி இருந்துட்டு, வேண்டாம் சரவணா, ஏதாவது பிரச்சனை வந்துடும், நான் எப்படியோ ஒன்று இருந்துக்கிறேன் வீடு, வீட்டில் உள்ளவங்களுக்கெல்லாம் எதுக்கு கஷ்டம் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இல்லை மாமா, இதை இப்படியே விடக்கூடாது, இப்படியே விட்டோம் அப்படின்னா உங்கள் லைஃப் லாங் நீங்கள் கஷ்டப்பட்டுக்கிட்டே தான் இருக்கணும், இதுக்கு ஒரு முடிவு கட்டியே ஆகணும் அப்படின்னு சொல்லி சரவணன் சொல்கிறாங்க. இங்கே நம்ம பழனியுமே சைலண்ட்டாக இருக்காங்க. இன்னொரு சைடு நம்ம மயிலுக்கு ஒரு மாதிரி பயமாகவே இருக்குது. இங்கே ஏன்னா நம்ம சரவணனுக்கிட்டேருந்து நிறைய பொய்யை மறைக்கிற, அதாவது பொய் சொல்லி வச்சுருக்காங்க இல்லையா, அந்த பொய்யை இப்போ வரைக்குமே மெயின்டைன் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. நகை விஷயம், படிப்பு விஷயம், வயசு விஷயம்னு சொல்லிட்டு இத்தனை விஷயத்த பொய் சொல்லி மறைச்சிக்கிட்டு இருக்காங்க. கண்டிப்பாக இந்த விஷயமெல்லாம் தெரிஞ்சால் சரவணனே மயில் கழுத்தை பிடிச்சி வீட்டை விட்டு வெளியே துரத்திடுவாங்க. யாரும் இல்லாத நேரமாக பாக்கியத்துக்கு கால் பண்ணி பயங்கர கோவமாக பேசுகிறாங்க. அம்மா எல்லாமே உங்களால் தான்மா, நீங்கள் பாட்டுக்கு அந்த பொய் இந்த பொய்யை சொல்லி என்னை கல்யாணம் பண்ணி கொடுத்துட்டீங்க, ஆனால் இங்கே நான் எவ்வளோ கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்கேன்னு எனக்கு தானே தெரியும், என்னடி மயில் என்னடி இப்படி கோவமாக பேசுகிற அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அதுக்கு நம்ம மயில் இருந்துட்டு, நீ பாட்டுக்கு ஜாலியாக இருக்க, நான் தானே நீ சொன்ன பொய்யை எல்லாத்தையுமே மெயின்டைன் பண்ணிக்கிட்டு இருக்கேன், பொய்யை மறைக்கிறது எவ்வளோ கஷ்டம் தெரியுமா, அதுக்கு செத்தே செத்துடலாம், நரக வேதனையில் அனுபவிச்சுக்கிட்டு இருக்க மாதிரி இருக்குது அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. சரிடி, மாப்பிள்ளை உங்க கூட பேசினாரா இல்லையா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க.
பேசினார், அவரே கால் பண்ணியிருந்தார், எப்படியோ என்கிட்ட பேசிட்டாரு, பேச மாட்டாரோன்னு சொல்லிட்டு நான் ரொம்ப பயந்து போயிட்டேன் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இங்கே பாரு மயிலு, எல்லா பிரச்சனையுமே இப்படி சாதாரணமாக முடியதான் செய்யும். நான் சொன்னேன்ல மாப்பிள்ளை உன் கூட பேசுவாருன்னு சொல்லிட்டு, அதெல்லாம் கொஞ்ச நாளைக்கு தான். புருஷன் பொண்டாட்டி சண்டை பொழுது வெடிக்கிறதுக்குள்ளே காணாமல் போயிடும். அடுத்த செகண்டே ஒரு சிலர் சண்டையை போட்டுட்டு அடுத்த செகண்டே பேசுவாங்க. இப்படியெல்லாம் இருக்குது. பொண்டாட்டியும் புருஷனும் எத்தனை நாளைக்கு தான் பிரிஞ்சு இருக்க முடியும்? சண்டை வந்தால் ஏதோ ஒரு தப்பு நடக்க தான் செய்யும். எதுவுமே நடக்காமல் இருக்கிறது என்ன பொம்மை இதா இது? மனுஷன் வாழ்க்கை, மனுஷன் வாழ்க்கைக்குள்ளே 1000 பிரச்சனை வரும். எல்லாத்தையும் நம்ம சமாளித்து வாழ்கிறதில்ல. இதோ உங்கள் அப்பா கூட தான் என்ன அரிசி பருப்புன்னு சொல்லிட்டு ஏதாவது வாங்கிட்டு வந்தால் போடுறாரு. ஏதோ ஒரு நாளைக்கு கஞ்சி காசி கூட காலத்தை ஓட்டுறோம். இப்படி நிறைய பிரச்சனையை சமாளிக்க வேண்டியது இருக்குது. போதாதுக்கு உன் அப்பா ஊர் ஃபுல்லாக கடன் வாங்கி வச்சுருக்கான். அது வட்டி கட்டுறதுக்கே போதும் போதுன்னு இருக்குது. இதில் எங்கே குடும்ப செலவை ஓட்டுறது? ஒரு நாளைக்கு சாப்பாடு கூட இல்லாமல் தூங்கியிருக்கண்டி மயிலு. நீ நல்ல இடத்துல வாக்கப்பட்டிருக்க, நல்ல குடும்பம் அவங்க எல்லாருமே. ஏதோ நம்ம பொய் சொல்லிட்டோம், அதுக்கு என்ன இப்போ, அதெல்லாம் பெரிய பொய்யெல்லாம் ஒன்றும் கிடையாது. அப்படி ஒரு வேளை தெரிய வந்துச்சுன்னா அப்படி இப்படின்னு ஏதோ ஒன்று பேசி சமாதானம் செஞ்சு அதையும் கொஞ்சம் மறைச்சி அப்படி இப்படின்னு எப்படியோ ஒன்று உன் வாழ்க்கையை நல்லபடியாக வாழ வச்சிருவேன் மயிலு, நீ எதுக்கும் கவலைப்படாத அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. என்னம்மா நீ இவ்வளோ சாதாரணமாக சொல்கிற? எனக்கு தானே தெரியும் இந்த வீட்டில் ஒரு குற்ற உணர்ச்சியோடய நான் இருக்கேன். பாவம் அவங்க நம்மளை நம்பிக்கிட்டு இருக்காங்க. அவருக்கு இந்த விஷயமெல்லாம் தெரிஞ்சிச்சு அவ்வளோதான், என் சோலி முடிஞ்சது, வீட்டு பக்கமே சேர்த்த மாட்டாங்க. கையெடுத்து கும்பிட்டு அம்மா தாயே நீ உன் அம்மா வீட்டுக்கே போயிடு அப்படின்னு சொல்லிட்டு துரத்தி விட்டுருவாங்க அப்படின்னு சொல்லி இங்கே நம்ம மயில் வந்து அவங்க அம்மா கிட்ட சொல்லிக்கிட்டு இருக்காங்க. ரெண்டு பேரும் பேசிக்கிட்டு இருக்காங்க. இன்னொரு சைடு இங்கே சுகன்யாவுக்கு பயங்கரமாக கடுப்பாகுது. வீட்டில் உள்ள வேலை எல்லாத்தையுமே அவங்களே செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. எப்படின்னா நம்ம சரவணன் வந்து வீட்டில் இருக்கிறதுனால பழனிக்கு வேலையே சொல்ல முடியறதில்ல. அப்படியே வரப்போவும் போகிறப்பவும் பழனியை முறைச்சி பார்த்துக்கிட்டு போகிறாங்க. நம்ம பழனி சரவணன்கிட்ட சொல்கிறாங்க, டேவ் சரவணா, போகிறப்ப வரப்பெல்லாம் சுகன்யா என்னை முறைச்சி பார்த்துக்கிட்டு போகிறாடா, நான் போயிட்டு ஏதாவது என்னால் முடிஞ்ச வேலையை செய்கிறேன்டா அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இல்லை மாமா, நீங்கள் இன்றைக்கி ஃபுல்லாக வேலையே செய்யக்கூடாது, நான் இங்கே இருக்கிற வரைக்கும் நீங்கள் இங்கேயே உட்காந்து ஃபோன் பார்த்துக்கிட்டு இருக்கேங்க, அத்தையே எல்லா வேலையும் செய்யட்டும், அவங்க உங்களை எப்படியெல்லாம் திட்டுறாங்க, ஆள் இருந்தால் ஒரு மாதிரி நடிக்கிறாங்க, ஆள் இல்லைன்னா உங்ககிட்ட அவங்களோட சுயரூபத்தை காட்டுறாங்க, இப்படியாப்பட்டவங்கள ஒரு வழி பண்ணுறேன் நான், அம்மா வரட்டும் அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்காங்க. இங்கே நம்ம சரவணன் வந்து ரெஸ்ட் ரூம் போயிடுறாங்க. அப்போன்னு பார்த்து இங்கே நம்ம சுகன்யா வராங்க வெளியே கிச்சனில் இருந்து. ஏங்க உங்களுக்கு கொஞ்சமாவது அறிவு இருக்கா? பொண்டாட்டி தன்னந்தனியாக கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்காளே, கூட மாட வந்து ஹெல்ப் பண்ணலான்னு சொல்லிட்டு உங்களுக்கு தோணவே தோணாதா? சரவணன் தம்பி இருக்கேன்னு சொல்லித்தான் நான் சைலண்ட்டாக இருந்தேன். இப்போ நல்லா வசமாக மாட்டிக்கிட்டீங்க நீங்கள். உங்களுக்கு நான் சூடு வைக்கிறேன் இருங்க, அப்போ தான் உங்களுக்கு நான் சொல்கிறதெல்லாம் புரியும். நான் அடுப்பங்கரையில் உட்காந்து எவ்வளோ கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்கேன், முகமெல்லாம் வேர்த்து கொட்டுது. கிச்சனில் ஃபேனாக போட்டுக்கிட்டு இருக்கீங்க, ஃபேனை போட்டாலும் அவ்வளோ லட்சணத்துலேயே ஓடுது. நம்ம ரூமில் ஃபேன் ஓடுது, ஏசி ஓடுது, அப்போவுமே கொசு வந்து கடிக்குது. அதெல்லாம் ஒரு நான் எப்படி சொல்கிறது, எல்லாம் என் தலையெழுத்து. உங்களை கல்யாணம் பண்ண பாவத்துக்கு எல்லாத்தையும் அனுபவிச்சு தானே ஆகணும். வந்து அங்கே வெங்காயத்தை கட் பண்ணி கொடுங்க, நல்லா ஜாலியாக அரட்டை அடிச்சுக்கிட்டு உட்காண்ட்ருக்கீங்க. நான் மட்டும் போயிட்டு கஷ்டப்பட்டு சமைக்கணும், வீடு துடைக்கணும். அப்போ தான் அந்த ஒற்றையை அடிக்கிறதுக்காக குச்சி எடுத்து தட்டிக்கிட்டு இருந்தீங்க. உடனே சரவணன் தம்பி வந்துருச்சு, அவரை பார்த்ததும் நீயும் அவங்க கூடயே உட்காந்துட்ட, அப்படி தானே? இங்கே பாருங்கள், ஒழுங்கு மரியாதையாக அந்த தம்பி வரத்துக்குள்ளே நீங்கள் கிச்சனுக்கு வந்து எனக்கு 1-2 ஹெல்ப்பை பண்ணி கொடுத்துட்டு போங்க, இல்லை நடக்கிறதே வேற அப்படின்னு சொல்லிட்டு மிரட்டிட்டு போகிறாங்க. இங்கே பழனிக்கு ரொம்பவே மனசு கஷ்டமாக இருக்குது. நமக்கு இப்படி ஒரு வாழ்க்கையை அமையணும், அதுக்கு அந்த கடவுள் வந்து நமக்கு கல்யாணமே பண்ணி வச்சிருக்காம இருந்திருக்கலாம். கல்யாணம் ஆகலையேன்னு சொல்லிட்டு கொஞ்ச நேரம் கஷ்டப்பட்டுட்டு விட்டுட்ருப்பேன். ஆனால் இப்போது ஏன்டா கல்யாணம் பண்ணோம் அப்படின்ற அளவுக்கு டெய்லியும் ஒவ்வொரு நிமிஷமும் யோசிக்க வேண்டியதாக இருக்குது. பல நைட்டு தூங்காமல் இருக்க வேண்டியதாக இருக்குது. என்ன பண்ணுறது, எல்லாம் என் தலையெழுத்து. என் அண்ணனுங்க என்னை நல்லா மாட்ட வச்சுட்டானுங்க. அவங்க புத்தி எப்படி இருக்கோ அதே மொத்த புத்தியும் சுகன்யாவுக்கு இருக்குது, அப்படியே ஜெராக்ஸ் போட்ட மாதிரி அப்படின்னு சொல்லிட்டு பழனி வந்து நினைக்கிறாங்க. இன்னொரு சைடுங்க நம்ம ராஜி இருந்துட்டு மீனா கிட்ட, அக்கா ஏதாவது பண்ணுங்களேக்கா, ப்ளீஸ்க்கா, அந்த போட்டியில் நான் கலந்துக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. சரி சரி நான் ஐடியா சொல்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே நம்ம கோமதிக்கு வந்து காலெல்லாம் ரொம்ப வலி. அதாவது நம்ம ராஜி வந்து போயிட்டு தைலம் தேய்ச்சி விட்டுட்டு அமுத்தி விட்டுக்கிட்டு இருக்காங்க. சரிடி எனக்கு நல்லா தூக்கம் வருது, நான் கொஞ்ச நேரம் தூங்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே நம்ம கோமதி வந்து தூங்குறாங்க. மயிலை வந்து காவலுக்கு உட்கார வச்சுட்டு போகிறாங்க. ஏன்னா அத்தை வந்து எப்பப்போ எழுறாங்க, அவங்க இழந்ததுமே எனக்கு கால் பண்ணி சொல்லு, அப்படி ஓரளவுக்கு சமாளிச்சுட்டு இரு, அதுக்குள்ளே நாங்கள் போட்டியில் போயிட்டு கலந்துக்கிட்டு சீக்கிரமாக வர முடியுமான்னு பார்க்குறேன் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. எங்கள் மயிலுக்கு படபடன்னு வருது. ஐயோ என்ன இங்கே உட்கார வச்சுட்டு போகிறீங்களா, அத்தைக்கிட்ட என்ன சொல்லி சமாளிக்கிறது அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இங்கே பார், அரசியுமே உங்கள் கூட தான் இருப்பாங்க அக்கா, நீங்கள் தான் அத்தையை எப்படியாவது சமாளிக்கணும். எங்களை கேட்டாங்க அப்படின்னா ஆஃபீஸ் விஷயமா பேச வெளியே போயிருக்காங்க கொல்லப்புறமா அப்படின்னு சொல்லி சமாளிச்சுக்கிட்டே இருங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இங்கே நம்ம மயிலுமே சரி ராஜிக்காக பண்ணுறேன் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் இங்கே நம்ம ராஜி இருந்துட்டு, அக்கா இன்னும் 10 நிமிஷம் தான் இருக்குது, போட்டி ஸ்டார்ட் பண்ணிடுவாங்க, வாங்கக்கா போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் ராஜியும் நம்ம மீனாவும் போட்டி நடக்கிற இடத்துக்கு போகிறாங்க. அங்கே போயிட்டு எங்கே நம்ம ராஜியுமே அந்த போட்டியில் கலந்துக்கிறாங்க. கலந்துக்கிட்டு நல்லாவே நடனம் ஆடுறாங்க. சூப்பராக டான்ஸ் ஆடி அவங்க நினச்ச மாதிரியே பைக்கை வந்து பரிசாக அவங்க வாங்கிக்கிறாங்க. அவ்வளோ ஒரு சந்தோஷம் நம்ம ராஜிக்கு. இங்கே நம்ம மீனா இருந்துட்டு, ராஜி நீ நினச்ச மாதிரியே உனக்கு நீ அதாவது கதிர்க்கு கொடுக்கணும் கிஃப்ட் பண்ணணும் அப்படின்னு சொல்லி நினச்சிக்கிட்டு இருந்தேன், அதே மாதிரி நீ வின் பண்ணிட்ட, உனக்கு பைக்குமே இப்போ கொடுக்க போகிறாங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் எல்லாருமே டான்ஸ் ஆடி முடிச்சிடுறாங்க. இங்கே நடன போட்டியில் எல்லா போட்டியுமே முடிஞ்சிருது. அதுக்கப்புறம் கிஃப்ட்டு கொடுக்கறதுக்கு அதாவது அதான் அந்த பைக்கு காரு அதெல்லாம் கொடுக்கறதுக்கு கூப்பிடுறாங்க. ஃபஸ்ட்டு ப்ரைஸுக்கு கார் கொடுத்துட்றாங்க. ரெண்டாவது ப்ரைஸ் வந்து பைக்கு நம்ம ராஜி போயிட்டு ரொம்பவே சந்தோஷமாக வாங்கிக்கிட்டு வராங்க. அதுக்கப்புறம் அந்த பைக்கை வந்து அதை வந்து எடுத்துகிட்டு வந்து இங்கே வீட்டாண்டே இறக்குறாங்க. அதாவது நம்ம ராஜி மீனா கோமதி எல்லாம் தங்கிக்கிட்டு இருக்காங்க இல்லையா, அந்த ஹவுஸ் ஆண்டை கொண்டு வந்து இறக்கி விட்டுறாங்க. இங்கே நம்ம மயில் வந்து கோமதியை ரொம்ப நேரமாக சமாளிச்சுக்கிட்டு இருக்காங்க. எங்கடி அவங்க போனவங்க ஆளவே காணோம், ஏதோ கொல்லப்புறத்தில் இருக்காங்கன்னு சொன்னேன், அந்த பக்கம் போனாலுமே ஆளே காணோம், என்னடி ஏதாவது தப்பு பண்ணுறீங்களா அப்படின்னு சொல்லிட்டு இங்கே நம்ம கோமதி வந்து கேட்டுக்கிட்டு இருக்காங்க. நம்ம ராஜியும் மீனாவும் அப்போ தான் ரொம்பவே சிரித்த முகத்தோடு போகிறாங்க. ஏய் ரெண்டு பேரும் எங்கடி போனீங்க, உங்களை தேடிக்கிட்டு இருக்கேன், மயிலை கேட்டால் இங்கே தாங்கிறாங்க, கொல்லப்புறத்தில் அங்கே இருக்கிறாங்க இங்கே இருக்கிறாங்கன்னு சொல்லிட்டு திக்கி திக்கி பேசிக்கிட்டு இருக்கா. அவ பேசுனதுலேயே நான் கண்டுபிடிச்சிட்டேன் ஏதோ ஒரு தப்பு பண்ணுறீங்கன்னு சொல்லிட்டு. எங்கடி போயிட்டு வரீங்க, இந்த ஊர் நமக்கு அவ்வளோவா அறிமுகம் இல்லாத ஊர், ரெண்டு பேரும் வெளியே போயிட்டு சுற்றிட்டு வரீங்களா, உங்களுக்கு கொஞ்சம் கூட உடம்புல பயமே இல்லடி, என் மேலே சுத்தமாக உங்களுக்கு பயமே இல்லை, உன் மாமா கிட்ட சொல்கிறேன் இரு, நல்லா போயிட்டு கேள்வி வாங்கிப்பீங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இங்கே நம்ம ராஜு இருந்துட்டு, ஐயோ அத்தை இந்த விஷயத்த மாமா கிட்ட மட்டும் சொல்லிடவே சொல்லிடாதீங்க, நான் ஒன்று நினச்சேன் அது நினச்ச மாதிரியே நடந்துருச்சு, நீங்கள் போட்டியில் கலந்துக்க கூடாதுன்னு சொன்னீங்க, ஆனால் நானும் மீனாக்காவும் போயிட்டு போட்டியில் கலந்துக்கிட்டு நான் நினச்ச மாதிரியே ஒரு பைக்கை வின் பண்ணிக்கிட்டு வந்திருக்கேன். இந்த பைக்கு கதிர்க்காக தான், கதிர் பாவம் ரொம்ப நாளாக சைக்கிள்லேயே டெலிவரிக்கு போயிட்டு இருக்கான், அவன் பைக்கில் போகணும்னு ஆசை, எனக்குமே வாங்கி கொடுக்கணும்னு ஆசை தான், ஆனால் என்கிட்ட தான் பணம் இல்லையே. இந்த போட்டியை பார்த்ததுமே எனக்கு எப்படியாவது அந்த பைக்கை வந்து நம்ம வின் பண்ணிடுவோம் அப்படின்ற வெறியில் நான் போட்டியில் வின் பண்ணி பைக்கை ப்ரைஸாக கொண்டு வந்துட்டேன் அப்படின்னு சொல்லி சந்தோஷமாக சொல்கிறாங்க. எங்கள் கோமதி பயங்கரமாக கோவப்படுறாங்க. நான் போவேண்டான்னு சொல்லியுமே எனக்கு தெரியாமல் நீங்கள் ரெண்டு பேரும் போயிருக்கீங்க. ஓ, உங்களுக்கு அப்போது இந்த அத்தை மேலே கொஞ்சம் கூட மரியாதையே இல்லையா? இங்கே பாருங்கடி, நீங்கள் பண்ணுறது கொஞ்சம் கூட சரியில்லை அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. அதே சமயம் நீங்கள் என்கிட்ட பேசவே பேசாதீங்க அப்படின்னு சொல்லிட்டு கோவமாக உள்ளே போயிடுறாங்க. நம்ம ராஜியும் மீனாவும் பின்னாடியே போயிட்டு, இங்கே பாருங்க அத்தை, தயவு செஞ்சு கோவப்படாதீங்க. உங்கள் பையன் சைக்கிளில் போய்கிட்டு இருக்காரே, எப்படியாவது வண்டி வாங்கணும்னு நினச்சேன், ஆனால் கடவுளாக பார்த்து எனக்கு இப்படி ஒரு சான்ஸை கொடுத்துருக்கு, இதை நான் மிஸ் பண்ணுவேனா? ப்ளீஸ் அத்தை, மன்னிச்சிடுங்க அத்தை, உங்களுக்கு தெரியாமல் போனது ரொம்ப ரொம்ப தப்பு தான். ஆனால் இப்போது நான் நினச்ச மாதிரியே உங்கள் பையனுக்கு நான் வண்டியை கிஃப்ட் பண்ண போகிறேன் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இங்கே நம்ம கோமதி இருந்துட்டு, என்னதான் உனக்கு பைக்கு ப்ரைஸாக கிடச்சிருந்தாலும் நான் சொன்னதை மீறி நீங்கள் போயிட்டீங்கல்ல, சரி விடுங்கடி, அவ்வளோதான் உங்களுக்கு என் மேலே இருக்கிற மரியாதை அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. சாரி அத்தை, ப்ளீஸ் அத்தை, நீங்கள் என் தங்க அத்தைல அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் ராஜி வந்து கொஞ்சுறாங்க. வேணாடி, எனக்கு நைஸ் எல்லாம் பண்ணாத, என்ன நைஸ் பண்ணால் நான் கோவத்துலேருந்து வெளியே வந்து சமாதானம் ஆகிடுவோன்னு நினச்சிக்கிட்டீங்களா? அதெல்லாம் நடக்கவே நடக்காது அப்படின்னு சொல்லி பேசிக்கிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் ஒரு வழியாக நம்ம கோமதியை வந்து சமாளிச்சுட்டு அவங்கவுங்க அதாவது தூங்க போயிடுறாங்க. தூங்க போகிற நேரத்தில் இங்கே நம்ம கதிருக்கு நம்ம ராஜி கால் பண்ணி, இங்கே பார் கதிர், நான் வீட்டுக்கு வரப்போ உனக்கு ஒரு கிஃப்ட் வாங்கிட்டு வரேன் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. உடனே நம்ம கதிர் இருந்துட்டு, என்ன ராஜி கிஃப்ட்டு எனக்கு, எதுக்கு கிஃப்டெல்லாம் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. நீ அந்த கிஃப்ட்டை பார்த்தனா பயங்கரமாக ஷாக் ஆயிடுவ அப்படின்னு சொல்லி சொன்னதுமே இங்கே நம்ம கதிர் இருந்துட்டு, என்னவா இருக்கும், சரி என்னன்னு சொல்லு ராஜி அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அதெல்லாம் முடியாது, நான் நேர்லேயே கொண்டு வரேன், அதுக்கப்புறம் பாருங்கள், அதை பார்த்தீங்கன்னா இந்த ராஜி எப்படியாப்பட்டவன்ட்டு உங்களுக்கு தெரியும், அந்த அளவுக்கு சர்ப்ரைஸ் ஆகுவீங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. சரி ராஜி, அது என்னன்னு சொல்லிட்டு எனக்கு தெரிஞ்சுக்கணும்னு ஆசையாக இருக்குது, ஏதாவது க்ளூ ஆனால் கொடு, நான் கண்டுபிடிச்சிக்கிறேன் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இல்லை இல்லை, நான் வீட்டுக்கு வரேன், நாளைக்கே நாங்கள் கிளம்புறோம், நாளைக்கு உனக்கு அந்த கிஃப்ட் என்னன்னு சொல்லிட்டு தெரிஞ்சு போயிடும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. என்ன ராஜி என்னன்னே சொல்லாமல் இப்போ சைலண்ட்டாக இருக்க, என்னன்னு சொன்னால் தானே எனக்குமே சந்தோஷமாக இருக்கும், என்ன கிஃப்ட்டுன்னு சொல்லிட்டு தெரிஞ்சுக்கிறதுக்கு எனக்குமே ஆசையாக இருக்குது. அப்போது விஷயத்த நீ என்கிட்ட சொல்லாமல் இருந்திருந்தா நான் சைலண்ட்டாக இருந்திருப்பேன்ல, உனக்கு ஒரு கிஃப்ட் வாங்கிட்டு வரேன் அப்படின்னு சொல்லிட்டு என்னன்னு சொல்லி சொல்லாமல் இருந்தால் எப்படி ராஜி அப்படின்னு சொல்லிட்டு கதிர் கேட்குறாங்க. அதே மாதிரி இவங்க ரெண்டு பேரும் பேசிக்கிட்டு இருக்காங்க. இன்னொரு சைடு இங்கே சுகன்யா ஒரு வழியாக சமைச்சு முடிக்கிறாங்க நைட்டு டிஃபனுக்கு.
அதுக்கப்புறம் இங்கே நம்ம பாண்டியனுமே சாப்பிட்றதுக்காக வராங்க. சாப்பாடெல்லாம் கொண்டு வந்து வைக்கிறாங்க. அண்ணா சாப்பிடுங்க, வயிறார சாப்பிடுங்க அப்படின்னு சொல்லிட்டு பாண்டியனுக்கு அள்ளி அள்ளி கொட்டுறாங்க. போதுமா போதுமா அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. நம்ம கோமதி சமைக்கிறத விட நம்ம சுகன்யா வந்து சுமாராக தான் சமைச்சிருக்காங்க. நம்ம பாண்டியன் வந்து மனசுக்குள்ளேயே நினைக்கிறாங்க, என்னதான் இருந்தாலும் கோமதி சமைக்கிற மாதிரி வரவே வராது, அவள் வேறு லெவல் தான் அப்படின்னு சொல்லிட்டு மனசுக்குள்ளேயே நினைக்கிறாங்க. அதுக்கப்புறம் இங்கே சுகன்யா வந்து அண்ணே நான் தான் சமைச்சேன், சமைச்சது நல்லா இருக்குல்ல, சாப்பாடு உங்களுக்கு பிடிச்சிருக்கா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அப்படியே ஒரு உடனே பொறைக்கேறிடுது நம்ம பாண்டியனுக்கு. உடனே நம்ம பழனி இருந்துட்டு என்னென்ன சாப்பாடு, சாரி என்ன மச்சான் உங்களுக்கு சாப்பாடே பிடிக்கலையா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அதெல்லாம் ஒன்றும் இல்லைடா, தலைக்கேறிடுச்சு அவ்வளோதான். சுகன்யா சாப்பாடெல்லாம் நல்லாதாம்மா இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு உடனே சாப்பிட்டு அவங்கவுங்க பாட்டுக்கு தூங்க போயிடுறாங்க. மறுநாள் காலையில் நம்ம குமார் வந்து வீட்டவே அதாவது எட்டி எட்டி பார்த்துக்கிட்டு இருக்காங்க. என்ன அரசியை ஆளவே காணுமே, எப்போவுமே ஏதா ஒரு நாளில் ஒரு டைமாச்சும் வெளியே வருவா, ஆனால் 3-4 நாள் ஆச்சு வெளியே ஆளவே காணுமே, எங்கேயாவது ஊருக்கு இது போயிருப்பாளோ அப்படின்னு சொல்லிட்டு யோசிக்கிறாங்க. அதுக்கப்புறம் வீட்டவே எட்டி எட்டி பார்த்துக்கிட்டு இருக்க சுகன்யா வீட்டிலேருந்து வெளியே வராங்க. சித்தி சித்தி அப்படின்னு சொல்லிட்டு குமார் வந்து கூப்பிட்டதுமே சொல்லு குமார் அப்படின்னு சொல்லிட்டு குமார்கிட்ட போய் பேசுகிறாங்க. என்ன சித்தி அரசி ஆளவே காணோம், ஏன் ரூம்குள்ளேயே அடைஞ்சிருக்காளா என்ன அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. இல்லை இல்லை, அவங்க அம்பாசமுத்திரம் போயிருக்காங்க, வர 3-4 நாள் ஆகும்னு சொன்னாங்க, 3 நாள் முடிஞ்சிருச்சு, எப்படியும் இன்றைக்கி வந்துடுவாங்கன்னு தான் நினைக்கிறேன் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. ஏன் எதுக்காக போயிருக்காங்க? அதான் கோமதி அத்தாச்சிக்கு ஏதோ வேண்டுதல் இருக்கான், அதை முடிச்சுட்டு வரணும்னு சொல்லிட்டு போயிருக்காங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இனி என்ன நடக்கும் அப்படின்றத.